வணக்கம், நான் மெய் ஜோதிட ஆலோசகர் கே கார்த்திகேயன், கள்ளக்குறிச்சியிலிருந்து பேசுகிறேன். ப்ரொஃபஸர் டாக்டர் விமலன் சாரோட நிறைய ஸ்டூடெண்ட். இன்றைக்கு நாம் பார்க்க போகும் தலைப்பு பழைய நூல்களில் சொல்லப்பட்ட விசாக நட்சத்திரத்தின் தன்மைகள், அடிப்படை தன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். விசாக நட்சத்திரத்தில் ஜனனமானவன் முகத்தில் மச்சம் உள்ளவன், நெடுந்தோற்றம் கொண்டவன், தர்ம நெறியில் செல்ல விருப்பமுடையவன், தூங்குவதில் அதிக ஆர்வம் கொண்டிருப்பான், தான் உற்றார் உறவினர்களுக்கும் வேந்தர்களுக்கும் மிகவும் வேண்டப்பட்டவனாக இருக்கிறான், பிறரது பேச்சை வெற்றி கொண்டு பேசும் இயல்புகளை உடையவன், நல்ல பேச்சாளி, சகிப்புத்தன்மை வாய்ந்தவன், அன்னம் போல் நடக்கின்ற அழகிய நங்கையரிடமிருந்து அதிக ஆசை உடையவன், தலையிலும் மார்பிலும் இடையிலும் மச்சங்களை உடையவன், தனவான், நன்மறை கற்றவன், அதாவது நான்மறையும் கற்றவன், பண்பாளவன், சட்டென்று சீர்பவன், மக்கள் தொண்டு செய்பவன், சோகம் இல்லாதவன், கடவுள் பக்தி உடையவன், வில் வில்வாள் போன்ற படைக்கலங்களை தாங்கும் பராக்கிரமசாலி, யானை ஏற்றம் குதிரை ஏற்றம் தெரிந்த வீரன், தியாகசீலன். இதுவே விசாக நட்சத்திரத்தின் அடிப்படை தன்மைகள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ அனைவருக்கும் சென்று சேருங்க. நன்றி, வணக்கம்.